வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ராசிக்கு தகுந்த கல் போடுறோம். நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்க இந்த ராசிக்காரங்க இந்த கல் போடுங்க அப்படின்னு நவரத்தினங்கள் சொல்றாங்க. அந்த நவரத்தினங்கள் ரொம்ப முக்கியமானது கனக புஷ்பராகம். அந்த கனக புஷ்பராகம் சிலர் யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க, சிலர் யூஸ் பண்ணலான்றாங்க. எனக்கு ஒரே குழப்பமா இருக்குங்க, எப்போ நான் யூஸ் பண்ணலாம், எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல. இப்போ அந்த கல் யூஸ் பண்ணலாமா வேணாமான்றதை அவங்கவுங்க தனித்தனியாக முடிவெடுத்துக்கலாம். பட் ஆனால் ஆனால் எனக்கு அந்த எனர்ஜி கிடைக்கணும். கனக புஷ்பராகத்தினால வரக்கூடிய எனர்ஜி முழுமையாக கிடைக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறது? ஆனால் கனக புஷ்பராகம் போட வேணாம்னு சொல்கிறாங்க. இல்லை கனக புஷ்பராகம் கல் என்னால் வாங்க முடியல, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்னா அதற்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய உபரத்தினமாக இருக்கக்கூடிய சிட்ரின் அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்குங்க. அந்த சிட்ரின் ஸ்டோன் நம்ம பயன்படுத்தும் போது கனக புஷ்பராகம் யூஸ் பண்ணும்போது என்னெல்லாம் பலன் கிடைக்குமோ அவ்வளோ பலன் நமக்கு கிடைக்கும். இதுவும் இயற்கையான கல் தான். நம்ம இப்போ மட்டும் இல்லைங்க, இப்போதான் வந்து இந்தியாவில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு இந்த உபரத்தினங்கள் எல்லாம். இதற்கு முன்னாடியே பழைய காலத்தில், அந்த காலத்தில் எகிப்தியர்கள், அதுல இருந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசர்கள், பழைய காலத்து அரசர்கள் அரசர்கள்ல இருந்து எல்லாருமே அதை பயன்படுத்தியிருக்காங்க. அது கொஞ்ச நாளாக மறைக்கப்பட்டிருந்தது. இப்போ மறுபடியும் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இந்த சிட்ரின் ஸ்டோனை எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்டோன் இருக்குங்க. இந்த சிட்ரின் ஸ்டோன் இருக்கு பாருங்க. இது பாருங்க, அப்படியே பார்க்கறதுக்கு கனக புஷ்பராகம் கல் மாதிரி இருக்கும். ஆனால் இது பெருசானது, அதை விட ரொம்ப பெருசாக இருக்கிறது. இந்த ஸ்டோன் இருக்கு பாருங்க. ஒன்று, இந்த ஸ்டோனை நம்ம தண்ணியில் போட்டுட்டு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க, அப்போ கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஒரு ஸ்டோன் போட்டுருங்க, தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அப்புறம் தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருங்க. அதுவும் முக்கியமாக புதன்கிழமை நைட்டே போட்டு வச்சுட்டீங்க, வியாழக்கிழமை ஃபுல்லாக இந்த தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க. மறுபடியும் மறுபடியும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க தண்ணி. தண்ணியை குடிக்க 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 உங்களுக்கு சிட்ரின் ஸ்டோனால் வரக்கூடிய முழுமை தன்மை உங்களுக்கு கிடைக்கும். அந்த சக்தி முழுமை கிடைக்கும். இதில் சிட்ரின் ஸ்டோனோட இன்னொரு தன்மை என்ன தெரியுங்களா? கனக புஷ்பராகம் கல் உபயோகப்படுத்தும் போது நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்குமோ அவ்வளோ பலனும் கிடைக்கும் நமக்கு இந்த சிட்ரின் ஸ்டோன் யூஸ் பண்ணும்போதும் தண்ணி குடிக்கும் போதும். இதை ஒரு நாள் மட்டும்தான் பயன்படுத்தணுமா, மற்ற நாள்லாம் பயன்படுத்த வேணாமா? இந்த சிட்ரின் ஸ்டோனோட ஸ்பெஷலே குருவோட எனர்ஜி நம்ம கூட இணைக்கக்கூடியது. நம்ம சூட்சம குருமார்கள், நம்ம குருமார்கள் இருக்காங்க பாருங்க, இந்த குருமார்கள் கூட நம்மளை இணைக்கக்கூடியது இந்த சிட்ரின் ஸ்டோன். அதனால தான் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த தண்ணி குடிச்சா ரொம்ப சிறப்பானது. தினமுமே யூஸ் பண்ணலாம், ஆனால் வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பானது. சரி, இப்போ இந்த தண்ணி குடிக்கலாம். அடுத்தது வேற என்ன பண்ணலாம்? அடுத்தது இந்த மாதிரி பிரேஸ்லெட் இருக்கு பாருங்க, இதுவும் சிட்ரின் ஸ்டோன் பிரேஸ்லெட் தான். இந்த பிரேஸ்லெட்டை நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல போட்டுக்கலாம். ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், ரைட் வந்து எப்பயுமே கொடுக்கக்கூடிய தன்மை ரைட் கை, லெஃப்ட் ஹேண்ட் வந்து எப்பயுமே ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மை. அப்போ நமக்கு குருமார்கள் எனர்ஜி தேவைப்படுகிறது. இன்னொரு விஷயங்க, இது குருமார்களோட எனர்ஜி மட்டும் இல்லைங்க, பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையும் கொண்டது இந்த சிட்ரின் ஸ்டோன். அப்போ இந்த சிட்ரின் ஸ்டோன் யூஸ் பண்ணி தண்ணி குடிக்கும்போது குருமார்களோட எனர்ஜியும் கிடைக்கும், குருவோட சக்தியும் கிடைக்கும், குருமார்கள் நம்ம வழிகாட்டுதலும் கிடைக்கும். அதே நேரத்தில் நமக்கு பொருளாதாரமும் உயரும். ஒன்று ஸ்டோனாக யூஸ் பண்ணலாம், ஆறு பிரேஸ்லெட்டை வந்து கையில் போட்டிருக்கலாம், டெய்லியுமே கையில் போட்டிருக்கலாம். அப்போ அந்த அந்த எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்கும். கனக புஷ்பராகத்தோட எனர்ஜியும் கிடைக்கும், குருமார்களோட சக்தியும் கிடைக்கும், அவங்களோட வழிகாட்டுதலும் கிடைக்கும், பொருளாதாரமும் நமக்கு உயர ஆரம்பிக்கும். சரி, இப்போ இது ரெண்டும் யூஸ் பண்ணலாம். வேற எப்படிலாம் இந்த சிட்ரின் ஸ்டோன் யூஸ் பண்ணலாம்? பிரமிடு இருக்கு பாருங்க. இந்த பிரமிட் ஷேப் இது வந்து நம்ம ஸ்பெஷலாக செஞ்ச பிரமிட். என்னன்னு கேட்குறீங்களா? இது வந்து fifty one point fifty one அந்த ஆங்கிள் இருந்தால் தான் கரெக்டான பிரமிட். அந்த ஷேப்பில் பிரமிட் செஞ்சு அந்த ஆங்கிளில் கரெக்டாக வச்சு இதில் பல சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ரேக்கியோட சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். சோக்கரே இந்த மாதிரி சில சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று தன்மை கொண்டது. இப்போ எனர்ஜி ரிசீவ் பண்ணுறது, பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியது, குருமார்கள் கூட இணைக்கக்கூடியது, வாழ்க்கையில எல்லாம் சுப சுபிக்ஷமாக இருக்கிறதுக்காக சிம்பிள்ஸ், அந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் போட்டு இந்த பிரமிடில் வைக்கும்போது, இது சிட்ரின் பிரமிடு, இந்த சிட்ரின் பிரமிடில் நம்ம இந்த சிம்பிள்ஸ் போட்டு வைக்கும்போது குருமார்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி கனக புஷ்பராகம், குருமார்களோட எனர்ஜி, அதை தவிர இந்த பிரமிடோட சக்தி இருக்குது பாருங்கள். இந்த பிரமிடு எதுக்கு தெரியுங்களா? ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி ஒனில் வைக்கும்போது பிரபஞ்ச ஆற்றலை நம்ம இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. சார், பிரபஞ்ச ஆற்றல் என்னதுங்க? பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னா இயற்கையாக இருக்கக்கூடிய நமக்கு உயிர் சக்தி அதிகப்படுத்தக்கூடியது. உயிர் சக்தி உயிர் சக்தி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், அதிகப்படுத்தக்கூடியது. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இப்போ உங்க வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குது, வா சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குது, வாஸ்துல அது சரியில்லைங்க, இந்த பக்கம் அதை வைக்கணுன்றாங்க, அந்த பக்கம் அதை வைக்கணுன்றாங்க, அதுக்கு தெரியாமல் வீடு கட்டிட்டோம், இப்போ என்ன பண்ணுன்னு தெரியல, இடிச்சிட்டும் கட்ட முடியல, இடிச்சிட்டு கட்டுறதுக்கு வ வசதி வாய்ப்புகளும், அதாவது பண பொருளாதார வசதியும் இல்லை, இன்னொன்று அப்படி கட்டினாலும் வேறு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது இந்த மாதிரி பிரமிடு இருக்குது பாருங்கள். இந்த பிரமிடை எந்த இடத்துல உங்களுக்கு, அதாவது இந்த ரூமில் உங்களுக்கு வாஸ்து சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா அந்த ரூமில் வச்சுக்கோங்க. இல்லை மொத்தமாக வீட்லேயே வாஸ்து சரியில்லைன்னா ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு ஒரு பிரமிடு வச்சுக்கோங்க. ஒரு பிரமிடு வச்சாலே போதும். இல்லை ஒரு ஒரு ரூமுக்கு ஒரு ஒரு பிரமிடு வைக்கும்போது பிரபஞ்ச ஆற்றல் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சேர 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 இந்த வாஸ்து குறைபாடுகள் கம்மியாக ஆரம்பிக்கும், சரியாக ஆரம்பிக்கும். அப்போ ஒரே பொருளில் எத்தனை விஷயங்கள் நமக்கு கிடைக்குது பாருங்க. இந்த பிரமிடு யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளோட ஆறாவும் கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருப்போமா, நம்ம வீட்டில் மற்றவங்களும் வருவாங்களா, எல்லாரோட ஆறாவும் எனர்ஜி பாடியும் கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட சக்தியும் விலகும், நமக்கு குருமார்களோட வழிகாட்டுதல் கிடைக்கும், அது மூலியமாக நமக்கு பொருளாதாரம் வந்து சேரும். இப்போ நமக்கு இண்டிவிஜுவலாக வேணும் அப்படின்னா பிரேஸ்லெட் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே அந்த சக்தி கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டோன் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டோனில் ஸ்டோன் பாட்டிலில் போட்டு தண்ணி ஊற்றி எல்லாருக்குமே கொடுக்கலாம், நமக்கும் குடிச்சிக்கலாம். இல்லை வீட்டுக்கே மொத்தமாக எனர்ஜி வேணும், வீட்டில் இருக்கிற எனக்கும் வேணும், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வேணும், வீட்டில் இருக்கிற பொருட்களுக்கும் வேணும், வீட்டுக்கே இந்த வாஸ்து குறைபாடு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த பிரமிடும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எது வேணுமோ, எது தேவைப்படுகிறதோ அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்க வளமுடன்.